வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நேத்து மக்கள் மன்றம் நடந்துச்சாமங்க, நம்ம அசோகவர்ஷினி அக்கா நடத்துவாங்கல்ல, அதுலங்க அந்த பாலமுரளிவர்மன் அருள்மொழிவர்மன் மாதிரி பாலமுரளிவர்மன் வந்திருக்கிறார். ஒரு சத்தியன் சத்திரி சத்திரியன் போலங்க. நம்ம ஒட்டுமொத்த ஈவெண்ட்டை பத்தி பேச போறதே இல்லைங்க, ஒரே ஒரு வார்த்தையை பத்தி மட்டும்தான் நம்ம பேச போறோம். நம்மளுடைய தலை சிறந்த பேச்சாளர் அலிம் அல் புகாரி, அது யாருன்னு தெரியுமில்ல? அட பீகார்ல நடந்த சிஎம் கேம்பெயினோட இதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்தாரு இல்லைங்க, ஹிந்தியில சூப்பரா பேசினார் இல்லைங்க. அவியதான் அவிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை படிக்கிறாங்க. அவரு என்னத்த படிச்சாரு தெரியுமா? இந்த கொள்ளையில போன இந்த நாம் தமிழர் கட்சியை பத்தி தான் படிச்சுக்கிறாரு. பால் நியூமன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறாராம். அவர் தான் நாம் தமிழர் கட்சியோட வெளிநாட்டு அதுல இருக்காராமா இருக்காராம். அவர்தான் டப்ளின் தீர்ப்பாயத்துல போய் இவங்க இவங்க இதை இத பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அத நம்ம அலிம் அல் புகாரி என்ன போட்டு உடைச்சு போட்டாரு.
விடுதலை புலிகளை பற்றி நாம் தமிழர் கட்சியுடைய நிலைப்பாடு டாக்டர் பால் நியூமன் சொல்கிறார். The panel found credible allegations which is proven which if proven indicate that a wide range of serious violations of international humanitarian law and international human rights law were committed both by the government of Sri Lanka and L T T E. மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டது விடுதலை புலிகள் அமைப்பு என்று சொன்னது நாம் தமிழர்.
ஆட ஏற்கனவே அதெல்லாம் தெரிஞ்ச செய்தி தானுங்க, இது செய்தி அல்ல. அதுக்கப்புறம் தான் அந்த பாலமுரளிவர்மன் அந்த தம்பியை நம்ம இது வரைக்கும் பார்த்தது இல்ல. இல்ல இதுவே ஆஹ் இடும்சோ கார்த்திகாவோ இல்ல பாத்திமாவாவோ இருந்திருந்தாங்கன்னா, ஆட அவ்வளவு ஏன் அந்த துரப்பையன் இருந்திருந்தா கூட பேசாம இருந்திருப்பான். ஏன்னா தெரியும் இதெல்லாம் ஏற்பாடுதான். இந்த பாலமுரளிவர்மன் புதுசா அந்த பையன் போல தெரியுது. பொய்யே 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 பொய்யன்னு கத்திட்டாரு. எதை பால்யூமன் சொன்னதாக அலிமல் புகாரி சொன்னது பொய்யாமா. இது வரைக்கும் சொன்னது கூட கண்டென்ட் இல்லைங்க. அடுத்த ஒரு வார்த்தை சொல்லுவாரு பாருங்க, அதுதான் மொத்த கண்டென்ட்டும். இந்த அலிமல் புகாரி இப்படி ஒரு ஜோக் அடிப்பாரான்னு நான் நினைச்சு கூட பாக்கலைங்க. பா black comedy, serious comedy, timing comedy, அப்படி என்ன பேர் வேணாலும் அதை வச்சுக்கலாங்க. பொய் பொய் பொய்ன்னு அவரு சொன்ன உடனேயும் அலிமல் புரா புகாரி என்ன தெரியுமா சொன்னாரு? அந்த டேப்லெட் எடுத்து ஆதாரத்தோட காட்டுறேன் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்க இது. நான் என்ன சீமானா அப்படின்னு கேட்டாரு.
ஆச்சரியமா இருக்குல்ல? பொய்யா? காட்டவா காட்டவா? பொய்யா? நான் என்ன சீமானா? என் பேர் என்ன சீமானா? இல்ல என் பேர் என்ன சீமானா? என்ன History history and highlights of the U N expert panel report, Doctor Paul Newman, two thousand fifteen, L C R P volume three issue three, August two thousand fifteen.
ஒரே ஒரு வார்த்தை, நான் என்ன சீமானா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லாத பாலமுரளிவர்மன் ஆமாங்கய்யா ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு பாத்தீங்களா? அதுதான் கண்டென்ட். பால்யூமன் சொன்னத சொன்னப்ப கூட பொய் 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 பொய்ன்னு கத்த தெரிஞ்ச பாலமுரளிவர்மனுக்கு நான் என்ன சீமானா கேட்டதோ ஒரு வார்த்தை கூட பேச முடியாம போயிருச்சுங்க. என்னதான் புது பையனா இருந்தாலும் சீமான் பேசுற பொய்யினால தம்பியும் பாதிக்கப்பட்டிருப்பார்ல. மானூர்காவை பத்தி தம்பி ஏதாவது பேசிட முடியுமா? ஏன்னா பதினஞ்சு வருஷமா திங்காத மானூர்காவை திடுதிப்புன்னு கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே தின்னுட்டேன் அப்படின்னு சொன்னா யாருக்கா இருந்தாலும் சந்தேகம் வரும்ல. அட பதினஞ்சு வருஷமா சுடாத பீரங்கிங்க, அட பதினஞ்சு வருஷமா பீரங்கி சுடலன்னு சொல்லல, பீரங்கி கதையை இவன் சுடலன்னு சொல்ல வந்து திடுதிப்புன்னு அதை இழுத்துட்டு வந்து ஒரு நாள் புழுகுறேன். அட அந்த பொய்ய கூட சரளமா சொல்ற பொய் தாங்க. ஆனா இவன் சொன்ன பொய்யிலேயே பெரிய பொய் ஒண்ணு இருக்குது. பொண்டாட்டி சொன்னதா சொன்ன ஒரு பொய். எந்த பொண்ணாச்சும் எந்த பொம்பளையாச்சும் ஏன் எந்த பொண்டாட்டியாச்சும் மாமா இத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல மாமா, நீ போ மாமா, இதுக்கெல்லாம் நான் விளக்கு கொடுத்துக்கிறேன் மாமா, you enjoy மாமா, you enjoy. ஆட நமக்கு புள்ள பிறந்தா என்ன, கட்சி இருந்தா என்ன, அத பத்தி எல்லாம் நீ ஏன் மாமா கவலைப்படுற, உனக்கு ஏன் இந்த கவலையெல்லாம்? உன்னுடைய ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கக்கூடிய பெண்களை, உனக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டரே பெண்கள் தானே மாமா. இறுதி போர் நடந்துட்டு இருக்கும் போது கூட உனக்கு எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா இருந்துச்சு அப்படின்னா அவரே அவங்களே சொல்லியிருக்காங்கல்ல. அப்ப உன்னோட ஸ்ட்ரெஸ் பஸ்டர்ஸ் அந்த பிள்ளைகிட்டயே போ மாமா அப்படி பொண்டாட்டி சொன்னதா இவரு சொன்ன பொய்ய பாலமுரளிவர்மன் இத நம்பி இருப்பாரா, நம்பி இருக்க மாட்டார்? ஆனா அது கூட சாதாரண பொய்யுங்க, அவன் டெய்லி டெய்லியும் சொல்லிட்டு இருக்கிறது தானே. அறுபதாயிரம் யானை அறுபதாயிரம் யானைய ஒரே கப்பல்ல மொத்தமா ஏத்தி அதுக்கு சாப்பாடு கீப்பாடுன்னு எல்லாத்தையும் ஒரே கப்பல்ல ஏத்தி அதை கொண்டு போய் ஒரு இடத்துல இறக்கி அறுபதாயிரம் யானையையும் முன்னங்கால தூக்கி கீழே இறக்க சொல்லி இந்த பொய்ய இந்த பாலமுரளிவர்மன் வர்மன் வர்மன் அருள்மொழிவர்மன் செய்ததாக இவன் சொன்ன பொய்ய, சாரி அருள்மொழிவர்மனோட பையன் அரசேந்திரன் செஞ்சதா சொல்ற இந்த பொய்ய, அதுவும் எதுக்காக இந்த அறுபதாயிரம் யானையை கூட்டிட்டு போறான்னு நினைக்கிறீங்க? ஆடா அந்த சப்பமுகி ஃபிகரை தூக்கிட்டு வர்றதுக்கு தான். ஆடா அவனோட லட்சிய வெறியே அங்கதான் நிக்குதாமா. You are good, you come, you rejected, you selected, you come, you come, you rejected, you rejected, selected, selected, selected. இப்படியே ஒரு அஞ்சாறு லேடிஸ் இங்க கூட்டிட்டு வர்றதுக்காக தான் இவ்வளவு பெரிய படைய திரட்டி யானையெல்லாம் அறுபதாயிரம் யானையும் கூட்டிட்டு போனாங்களாம் அப்படின்னு அவரு சொன்ன பொய்ய விடவா இது சின்ன பொய்ய பெரிய பொய்ய அப்படின்னு பாலமுரளிவர்மன் பயந்து போயிருப்பார்ல. ஏங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கட்சிக்காக ஒருத்தர் பேச வந்திருக்காரு. அவரு நீங்க சொன்னதெல்லாம் பொய்ன்னு இன்னொருத்தவங்கள சொல்றாங்க. அவங்க பொய் சொல்றதுக்கு நான் என்ன சீமானான்னு கேட்டா ஒரு கட்சி தலைவரை தப்பா பேசும்போது பொங்கி எழுந்திருக்க வேண்டாம். ஆனா கோபம் கூட அவரு படலைங்க.
நீங்க சொல்ற உண்மையை நான் I will accept அப்படின்னு சொல்லி வந்திருந்தாரு. என்னங்க பண்றது, அந்த கேரள முடிச்ச நாய் வாயை திறந்தாலே ஆட ஒரு நாள் கூட மருந்துக்கு கூட உண்மையை பேச மாட்டேங்கிறான். இவன் முதுகுல தேள் கொட்டிருச்சாமாங்க. தேள் கொட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அதை பார்த்தா தேள் செத்து கிடக்குதுங்க. ஆட பாம்பு கடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை கண்டுக்காம நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னா அது கணுக்கால் கிட்டயே நிக்குமாமா. தெரியாம அதை பார்த்து பாம்பா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா விஷம் விஷம் படக்குன்னு மேல வந்துருமாமா. அதுக்கு தான் சிரிச்சுட்டேன். அப்புறம் பாலமுரளி வர்மா என்னதான் பண்ணுவாரு? இப்படியெல்லாம் ஒருத்த புழுகி தெரிஞ்சிட்டு இருந்தா அவனுக்காக பேசுற இவங்க தானே பாவம். இத பத்தி ஏதாவது அக்கறை இருக்காது நாய்க்கு? புழுகிறதையாவது பார்த்து புழுகலாம்ல. வேணா பாருங்க, இப்ப ஏதோ மாநாடு நடத்த போறானாமா. என்ன மாநாடுன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டையும் அறிமுகப்படுத்த போறானாமா. சாரி சாரி கேண்டிடேட்ஸ் இல்ல, டம்மிஸ் அறிமுகப்படுத்த போறானாமா. இந்த டம்மிகளை வச்சுதான் அவன் இந்த எலெக்ஷன்ல கல்லா கட்ட போறான். இவன் கொடுத்த தொகுதியில எந்த கேண்டிடேட்டுமே அங்க நிக்க போறதில்ல, எல்லாத்தையும் மாத்துவான் பாருங்க. பேரம் பேசி பேரம் பேசி மாத்துவான். கார்த்தி அவர்கிட்ட நான் பணம் வாங்கிட்டேன், நீ அடுத்த தொகுதிக்கு போய் நில்லு. ஆனா நான் அங்க ஜெயிக்க மாட்டேன்னு. ஏ போய் நில்டா, நீ ஜெயிச்சு அஞ்சாறாச்சு போ, வேற இங்க மட்டும் ஜெயிக்கிறதுக்காக நிக்க வைக்கிற மாதிரி பாபா. இப்படி பேசுறதுக்காக தான் இருநூத்தி முப்பத்தி நாலு டம்மி கேண்டிடேட்டையும் அறிமுகப்படுத்த போறானாமா. அதுக்கு இந்த உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு பொருள் செலவு போட்டு இந்த படத்தை பிடிக்க போறானாமா. அதனால எல்லாரும் பணத்தை கொடுங்கோ பணத்தை கொடுங்கோ பணத்தை கொடுங்கோன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பாருங்க, இந்த மாநாடு முடிஞ்சு பத்தாவது நாள் பனையூர் பக்கத்து சைட்டை இவன் பாத்தியம் பண்ண போறான். ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக அட்வான்ஸ் கொடுத்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். மாநாடு மாநாடு முடிஞ்சு பத்தாவது நாள் பத்திரம் பதிவு செய்யப்படும். இந்த இளவெடுத்த விஷயத்துக்காக தான் இவன் மனம் கேட்டுட்டு இருக்கான்னு பாலமுரளி வர்மாக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் என்ன பண்றது, பாலமுரளி வர்மனா போயிட்டாரு. என்ன பண்ணுவாரு, பேசாம உட்கார்ந்தாரு. நான் என்ன சீமானா போய் பேசுற மாதிரி சொன்னார்ல, அதை கேட்டுட்டு பேசாம உட்கார்ந்துகிட்டாரு பாலமுரளி வர்மன். எப்படி பேச முடியும் சொல்லுங்க? பூ பேசுறது பூரா சீமான் பொய் தான். சீமான் பொய்யா பேசுறதுனாலதான் நமக்கே பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஏன் செல்றப்பையா யூ புழுகுடா பாலமுரளி வர்மா, நீங்க அதை கேட்டு பேசாம இருந்துக்க. ஆனா நாங்க பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.